அட என்னது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மழை வருது. இவ்வளோ நாளாக வெயில் வெயிலுன்னு ஒரே எப்படி வேர்த்து கொட்டிட்டு இருந்துச்சு. அந்த வாங்க மழையில விளையாட நனையுவோம். ஐயோ என்னால் முடியாதுமா, எனக்கெல்லாம் தண்ணி மழை தண்ணி ஒத்துக்கவே ஒத்துக்காது. சளி பிடிச்சிக்கும், ஜலதோஷம் வந்துடும், காய்ச்சல் வந்துடும், எல்லாமே வந்துடும். நீயே விளையாடு. அத்தை என்னத்தை இப்படி சொல்றீங்க? வந்து நனைஞ்சு பாருங்க, அப்புறம் தெரியும் எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு. என்னத்தை இப்படி சொல்றீங்க? இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இவ்வளோ மழை வருது, எப்படி அழகாக ஜில்லுன்னு இருக்கு பாருங்க. இல்லை இல்லை வசந்தி, நீயே விளையாடு. உங்க அம்மா கிட்ட நல்லா திட்டு வாங்க போற. அத்தை நீங்க எதுக்கு இருக்கீங்க? அம்மாவை சமாளிக்கிறதுக்கு தான் உங்களோட வந்தேன். நீங்க தான் அம்மாவை பார்த்துக்கணும், எனக்கு தெரியாது. என்னை கொஞ்ச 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 வா மழையே, இன்னும் கிட்ட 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 வா மழையே, என்னை தட்டு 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 போ மழையே, நீ துளி அல்லவா தொடும் வேளையிலே. ஆஹா, என்ன ஒரு அழகான மழை. இந்த சவுண்டு கேட்டாலே அப்படியே இனிமையா இருக்கு. சரி சரி, கொடை பாரு கீழே விழுந்துருச்சு, காத்துக்கு பறந்துற போது, எடு வீட்டுக்கு போவோம். ஏ வசந்தி, அங்க பாரு கொடை காத்துல போகுது, புடி. <laughs> இங்க பாருங்க கொடை எப்படி போயிடுச்சுன்னு. நீங்களும் இங்க வாங்க. ஏய் நானே கொடைய காத்துல போகாம டைட்டா பிடிச்சிட்டு இருக்கேன், நீ ஒழுங்கா புடி, வா கிளம்புவோம். சரிங்க வாங்க போவோம். ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கீங்க, உங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன். அத்தை வீட்டுக்கு போனதும் சூடாக ஏதாவது பஜ்ஜி செஞ்சு தரீங்களா? பஜ்ஜியா? பஜ்ஜி நான் அவ்வளோ செய்யனால செய்ய மாட்டேனே, உங்கள் அம்மா வேணா நல்லா செய்வா, உங்கள் அம்மா கிட்ட கேளு. ஐயோ அம்மாவா? அத்தை அம்மாக்கு இப்போ நான் மழையில் நனைஞ்சு தெரிஞ்சாலே நான் செத்தேன். இதில் நான் வேறு போய் சூடாக பஜ்ஜி கேட்டேன்னா அவ்வளோதான், தொலைஞ்சேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்கள் அம்மா கிட்ட நீ திட்டு வாங்க போகிறது உறுதி. நான் அப்போவே சொன்னேன்ல, நீ தான் கேட்கல. அத்தை என்னது எப்படி சொல்கிறீங்க? உங்களை நம்பி தானே வந்துட்டு இருக்கேன். நீங்கள் தான் எப்படியாவது அம்மா கிட்ட என்ன காப்பாற்றணும் சொல்லிட்டேன். சரி சரி, முதல்ல இங்கிருந்து கிளம்பு. இங்கே பாரு எவ்வளோ அம்மா ஃபோர்ஸாக மழை வந்துட்டு இருக்கு, காற்று வேற பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப நல்லதில்லை உடம்புக்கு. கிளம்பு. முதல்ல அவங்க சீக்கிரம் ஒரு காலேஜை பார்த்து சேர்த்தணும், நல்ல காலேஜா. அக்கா எங்கே இருக்கீங்கக்கா? எங்கே தான் போனீங்க அப்படி ரெண்டு பேரும்? மழை வேற இப்படி பெய்யுது, நானே பயந்துட்டேன், எங்கடா இன்னும் காணமேன்னு. அவ ஏன் உன் பின்னாடி நின்றுட்டு இருக்கா? ஏய் வசந்தி, இந்த பக்கம் வா. சொல்லுமா, ஏன் ஒரு ஆங்கில நின்றுட்டு இருக்க? என்ன இது முதல்ல? கொடை எடுத்து தானே போனீங்க ரெண்டு பேரும், இதே எப்படி நினைஞ்சிருக்கா? என்ன சுமதி இதெல்லாம்? அது வந்துக்கா, அத்தை எப்படியாவது சமாளிச்சிடுங்க. அது வந்துக்கா, அடிக்கிற மழையில காற்று செம பயங்கரமாக காற்று அடிச்சது பாருங்க. நம்ம வசந்தியோட கூட பறந்துட்டு போயிடுச்சு. பிள்ளை பாவம் மழையில நனைஞ்சிருச்சு. ஏன் உன் கூட தானே வருந்தா, உன் கூடையில நிற்க வேண்டியதானே? அது வந்துக்கா, இவ பாட்டுக்கு கொடையை பிடிச்சிட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு குடுகுடுன்னு ஓடனா பாருங்க. அப்புறம் நான் போய் பிடிக்கிறதுக்குள்ள வர மழைக்கு அதுக்கும் நனைஞ்சிட்டா. ம் சரி சரி, என்னமோ கதை சொல்கிறீங்க. உன்னை பற்றியும் எனக்கு தெரியும், இவளை பற்றியும் எனக்கு தெரியும். சரி உள்ளே போய் ரெண்டு பேரும் ட்ரெஸ் மாற்றிட்டு சூடாக காப்பி போட்டு வைக்கிறேன், வந்து குடிங்க. அம்மா எனக்கு காப்பி வேணா டீ.
ஆமாக்கா, எனக்கு டீயே போட்டுருங்க. அப்படியே பிள்ளைங்களுக்கு நாலு பஜ்ஜி கிச்சி சுட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்கல்ல, சூடாக மழைக்கு நல்லா இருக்கும். பஜ்ஜியா? பஜ்ஜிக்கு வாழைக்காலாம் வேணுமே. ஆமாம், நான் வேணா போய் கடையில் வாங்கிட்டு வரட்டுமா? ஆ, நீ ஒன்றும் போவேணா, நானே போய் வாங்கிக்கிறேன். ஆ, நீங்கள் போய் ஒழுங்கா உள்ள உட்காருங்க. கடையை எடுத்துட்டு போய் மழையில் ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டு பஜ்ஜி வேற கேட்குறிய நீ? நல்ல வேலை அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சோம். இதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் அத்தை வந்து காப்பாற்றணும்னு நினைக்காத. உங்கள் அம்மாவுக்கு பயந்து ஒவ்வொரு தடவையும் செய்யி, புரியுதா? நான் ஏதோ ஒவ்வொரு தடவை சொல்கிறதோ உங்கள் அம்மா கேட்பா, இல்லைன்னா அப்புறம் எடுக்கு எக்குத்தப்பா போட்டு அடிச்சு போடுவா, பார்த்துக்கோங்க. ம் சரிதா, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். ஆமாம் ஆமாம், போ போ, இப்படியே இருந்தேன்னா சளி பிடிச்சிரும்.
அத்தை வந்துட்டீங்களா?
ஆமாண்டா ராஜு, அக்காவும் நானும் வெளியே போனோமா, ஒரே மழை, அதான் சீக்கிரம் உடனே வந்துட்டோம்.
என்ன ஏன் விட்டுட்டே போனீங்க? என்ன நானும் கூப்பிட்டுருந்தா நானும் வந்திருப்பேன் இல்லை?
அது ஒன்றும் இல்லைடா, உங்கள் அக்கா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க போயிருந்தோம், அப்புறம் பாதியிலே மழை, அதனால வந்துட்டோம். சரி விடு, வேற அம்மா சூடாக பஜ்ஜி போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க, சரியா? போய் பஜ்ஜி சாப்பிடு.
ஐயா ஜாலி ஜாலி பஜ்ஜியா, சூப்பரு. அம்மா இங்கே, அம்மா கிட்ட போய் நான் கேட்டு வரேன். ஐ அம்மா, சூடான பஜ்ஜியா, சூப்பர் சூப்பர்.
ஆமாண்டா மவனே, சரி வந்து சூடாக இருக்கும் போதே நாளைக்கு சாப்பிடு வா. பாரு, இந்த டீயை உங்கள் அக்கா கடைக்கும் அத்தைக்கும் கொண்டு போய் கொடுத்துருவியா, சரியா?
அண்ணா அம்மா, வாழைக்காய் பஜ்ஜியா? எனக்கு எப்பயுமே மிளகா பஜ்ஜி தானே பிடிக்கும். நீ மிளகா பஜ்ஜி போட்டி தரியா?
அட பாவி, ஏன்டா இதுக்கே நான் மலையில கடைக்கு போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து பஜ்ஜி போட்டா உனக்கு மிளகா பஜ்ஜி வேற வேணுமா?
எனக்கு தெரியாது, எனக்கு மிளகா பஜ்ஜி தான் வேணும். எனக்கு இந்த பஜ்ஜிலாம் வேணாம். எனக்கு அதுதான் வேணும், நான் அதெல்லாம் திங்க மாட்டேன்.
ஏய் சரி நில்லு நில்லு. உடனே ஓவரா கோவப்படுறது எங்கிறது தான் உங்களுக்கு அந்த கோவம் வருதோ தெரியல. போனா போது சும்மா வீட்டில் இருக்குதுங்களே, மழைக்கு சூடாக பஜ்ஜி சாப்பிடலான்னு போட்டு கொடுத்தா ஆளுக்கு ஒவ்வொன்று கேட்டுட்டு இருக்கீங்க. சரி போட்டு தரேன், என்ன பண்ணி தொலைக்கிறது?
அம்மா சரிம்மா.
போ, இதை கொண்டு போய் உங்க அத்தைகிட்ட கொடுத்துட்டா. அப்படியே வசந்தியை வர சொல்லு. இதுக்கு தான் எதுவுமே செஞ்சே கொடுக்கறதில்ல, ஆளுக்கு ஒவ்வொன்று கேட்டுட்டு இருக்காளுங்க. எத்தனை வீட்டு வேலை தான் செய்யறது? சத்த அப்பாடான்னு உட்கார முடியல. வா, பஜ்ஜி போட்டியம்மா, சூப்பராக இருக்கு வாசம். நான் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் இந்த மழைக்கு. ஆமாம் ஆமாம், இருக்கும் இருக்கும், சூடாக தான் இருக்கும். இது ஏன் சூடாக சூடாக தின்னுங்க. ஏன் மம்மி கடுகடுன்னு பேசுது? சரி, பஜ்ஜியோட எஸ்கேப் ஆயிட வேண்டியது அமைதியா. ஆ சரிம்மா, அத்தைக்கும் சாப்பிடக்கூட. அது சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் வந்து வாங்கிட்டு போ. ஆ சரிம்மா. டேய் ராஜு, இங்கே வா.
சொல்லுமா, வந்துட்டேன்.
குடி, நீ கேட்ட மாதிரியே மிளகா பஜ்ஜி போட்டேன், போய் சாப்பிடு. உனக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன், நாலே நாலு மிளகா தான் இருந்துச்சு. உங்கள் அக்காவுக்கும் அத்தைக்கும் தராம நீயே சாப்பிடு.
Wow, thank you mummy. நீ தான் மம்மி ரொம்ப நல்ல மம்மி. Love you mummy. சுட சுட பஜ்ஜி, சூடான பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, நல்ல பஜ்ஜி.
அத்தை இந்தாங்க அத்தை, பஜ்ஜி சாப்பிடுங்க அத்தை. அத்தை டீயும் கொண்டாந்துருக்கேன். ஆ சரிடா வசந்தி, நீ தானே பஜ்ஜி பஜ்ஜின்னு கேட்ட. ஆ நீ தான் முதல்ல சாப்பிடணும். நீ சாப்பிடு, நான் டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுக்கிறேன். சரிங்க அத்தை.
இங்கே பார்த்தீங்களா, அவங்க கிட்டலாம் வாழைக்காய் பஜ்ஜி தான் இருக்குது. எனக்கு மட்டும் அம்மா ஸ்பெஷலாக மிளகா பஜ்ஜி போட்டு கொடுத்தாங்க. நீ மட்டும் சாப்பிடுன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? அக்காவுக்கு ஒன்றே ஒன்று தருவியா? சரியா?
முடியாது போடி.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா அக்காவை. ராஜு, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அக்காவை மரியாதையாக தான் பேசணும். அடிப்பொடியெல்லாம் சொல்லக்கூடாது, அப்புறம் மிஸ் கிட்ட சொல்லிடுவேன் பார்த்துக்க.
ஆ சரி தான், நான் இனிமேல் சொல்ல மாட்டேன். ஆ அக்கா உனக்கு பஜ்ஜிலாம் தர மாட்டேன், நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். நீ அந்த பஜ்ஜியை சாப்பிடு.
நான் சும்மா தான் கேட்டேன், அவன் தரமாட்டான்னு தெரியும். அடடடா, இந்த சூடான மழைக்கு இந்த நல்ல சூடாக டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்றது கூட நல்லா தான் இருக்கு. ஆமாம், அம்மா முன்னெல்லாம் அடிக்கடி மழை வந்தாலே சூடாக பஜ்ஜியெல்லாம் போடுவாங்க. இப்போல்லாம் தான் பண்ணுறதே இல்லை. அதான் உங்ககிட்ட சொல்லி கேட்டேன். ம், மாஸ்டர் பிளான் தான் உன்னுடைய பிளான். இந்த மழை வந்தால் டெய்லி வருது, இல்லைன்னா வரவே மாட்டேங்குது. அதுக்குன்னு எல்லாரும் டெய்லியும் பஜ்ஜி சுட்டா தின்ன முடியும். ஆமாம் ஆமாம். பாரு வசந்தி, சாப்பிட்டுட்டு வீட்டெல்லாம் கூட்டிடு. முதல்ல உங்கள் ரெண்டு பேர்த்து ரூமையும் க்ளீன் பண்ணுங்க சரியா? எல்லாம் ஒரே குப்பை. நானும் அத்தையும் போய் சமைக்கிறோம். நைட்டுக்கு சாப்பாடு வேணும்ல, அப்புறம் அவங்க அப்பா வந்துடுவார். அவர் வேறு சாப்பாடு இல்லைன்னா அப்புறம் என்கிட்ட தான் சண்டை போடுவார். ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ஒவ்வொரு வேலையும் செய்யணும், புரியுதா? ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா. வெளிகளெல்லாம் போய் மறுபடியும் மழையில ஆடிட்டு இருந்தேன் எனக்கு தெரியாம பிச்சு விடுவேன், அப்படியே பிச்சு தோலை உரிச்சிருவேன்.
அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா அக்காவை. வெளியே போனால் உங்ககிட்ட வந்து சொல்லிடுறாம்மா.
சைத்தான் அப்படி போட்டு கொடுக்குது பாரு. சரிம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, நீ அத்தையும் போய் சமைங்க. நீ உட்காருக்கா, நீ இப்போதான் பஜ்ஜிலாம் செஞ்ச. ஆ, நான் சமைச்சு தரேன். எதுக்கு நீ ஏன் வந்துட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வா. ஆறு கூட மடையோ ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சால் தான் சீக்கிரம் செய்ய முடியும். ஆ சரிக்கா, நான் சாப்பிட்டு வரேன். நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க. இந்த வரேம்மா, அடுப்பு அமைச்சிட்டு வந்து சாப்பிட்றேன்.